அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு ஊறுகாய் பார்க்கலாம். சம்பல், ஸ்ரீலங்கன் டிஷ் இது. மாசி கருவாடு வச்சு ஒரு சம்பல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். இதுதான் மாசி சம்பல் கருவாடு. இது மாதிரி ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கும். இது நம்ம கடையில் இது மாதிரி ஃப்ளேக்ஸாகவே வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஒரு கட்டை மாதிரி ஒரு பீஸ் இருக்கும், அதை வந்து நம்ம இடித்து இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் மாதிரி கொண்டு வந்துடலாம். ஒரு கை நிறைய ஒரு இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் பாடு, ஒரு ஃபுல் கட்டி பூண்டு எடுத்து உரித்து அதை தட்டி வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, மூணு வரமிளகாய் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போது அந்த வரமிளகாயை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த ஃப்ளேக்ஸ் இருந்துச்சுல்ல, மாசி கருவாடு ஃப்ளேக்ஸு, அதையும் மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சும்மா ஒரு ரெண்டு ப பல்ஸ் விட்டாலே பொடிஞ்சு பவுட்ராக ஆகிடும், கோர்ஸ் பவுட்ராக ஆகிடும். அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வானிலையில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு தான் அந்த மாசி கருவாடு எடுத்தேன். உங்களுக்கு அதிகமாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அதிகப்படுத்திக்கோங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு வெளியிலேயே வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நான் நச்சு வச்சுருந்த வெள்ளைப்பூண்டு அதை இதில் போடுறேன். அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு மெதுவாக இதை வதக்கிட்டுருக்கேன். இப்போது கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகணும், கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும். இது ஊறுகாங்கிறதுனால நிறைய எண்ணெய் மிதக்க அது மாதிரி இருக்காது, நல்ல வர வரன்னு தான் இருந்தது. ட்ரையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த கலர் இந்த அளவுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம், பூண்டு சே கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வெங்காயத்தை இது கூடயே போட்டு மீடியமில் வச்சுக்கிட்டேன். இப்போது வெங்காயம் வதக்கிட்டுருக்கேன். இது கூட கொஞ்சம் பெரிய வெங்காயம் கையில் கட் பண்ணது இருந்துச்சு, அதுவும் கொஞ்சமாக சேர்க்குறேன், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. மீடியமில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் மூடி வச்சுருக்கேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது உப்பு, பொதுவான கருவாட்டிலலாம் இருக்கிற மாதிரி மாசி கருவாட்டில் உப்பு இருக்காது, கொஞ்சமாக தான் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம உப்பு ரெகுலராக போடுறத விட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன்.
உப்பும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்தோம்ல வரமிளகா, அதை இதோட சேர்க்குறேன். வரமிளகாவை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியவே சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ மறுபடியும் சிம்மில் வச்சுட்டேன். வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் மீடியமில் வச்சுருந்தேன். சிம்மில் வச்சு மெதுவாக திருப்பி திருப்பி விட்டு அது வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, ஏன்னா வரமிளகா டக்குன்னு காந்திடும். அந்த கொஞ்சமாக இருந்துச்சுல்ல, அதையும் எடுத்து போட்டுட்டேன். கூடவே கொஞ்சம் காரமாக சுருக்குன்னு இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். ஏன்னா ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு காரமெல்லாம் குறைஞ்சிடும்ல, அதனால் இந்த அளவுக்கு நான் மூணு மிளகா போட்டேன். என்னோடய வரமிளகா நல்லா காரமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்லா எப்படி மிளகா எப்படி காரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மிளகாயோட தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த டைமில் அந்த மாசி கருவாடு பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதோட சேர்த்திக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும். இது மாதிரி கிளறி விட்டு அந்த க மாசி கருவாடோட அந்த பொடி வெங்காயத்தை ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி நம்ம கிளறணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறினா போதும், ரொம்ப நேரம் வச்சுருக்க தேவையில்லை. ரெண்டே நிமிஷம் போதும். மூடி வைக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் டார்க்காக வந்துருச்சு பாருங்கள் கலரு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும் அப்படியெல்லாம் இல்லை, இது மாதிரி உதிரி உதிரியாக தான் இருந்துச்சு. சம்பல் அப்படின்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக இப்படி தான் இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆறட்டும்னு விட்டுட்டு எடுத்து நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலேயே கூட வைக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவலிங்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவலிங்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா தயிர் சாதம் வச்சுக்கிட்டிங்கன்னா இது வச்சுக்கலாம், இல்லை இட்லிக்கு கூட தொட்டுக்கலாம். பிளெயின் ரைஸ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.